என் செல்ல குழந்தையே, இது உனக்கான கடைசி கட்டம். இன்று உன் தாயானவள் என்னுடைய நெற்றி பொட்டினை தொட்டதற்கு பலனாக நாளைய பௌர்ணமி விடியலில் என் குழந்தையே ஒரு பெருமகிழ்ச்சியான செய்தி உன்னை வந்து சேரப்போகின்றது. நீ விரும்பிய ஒன்று உன் கைகளுக்குள் நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, இத்தனை நாளும் நடக்காத சில விஷயங்கள் கூட உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று யோசித்து யோசித்து உன்னுடைய சந்தோஷத்தை எல்லாம் முழுமையாக நீ தொலைத்து விட்டாய். இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்கின்ற உன்னுடைய எண்ணம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை மீண்டும் நிறைவாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. எல்லா நேரமும் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கவில்லையே என்று கவலைப்பட்ட என் பிள்ளை, இன்று இந்த இரவில் நீ நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையாக மாறப்போகிறது என்பதனை உணரப்போகின்றாய். எந்த இடத்தில் என் பிள்ளை கண்ணீர் விட்டு கதறினாயோ, யாரிடத்தில் உதவி என்று கேட்டு புலம்பினாயோ, அந்த இடத்தில் நீ தலை நிமிர்ந்து வாழப்போகின்றாய். உனக்கான வெற்றியை சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். எந்த காரணத்திற்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்திருக்க கூடாது. நம்மை சுற்றி வருகின்ற எல்லாமும் ஏதாவது ஒரு இடத்தில் நம் காலை வாரிவிடத்தான் காத்து கொண்டிருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மை வேதனைப்படுத்தத்தான் காத்து கொண்டிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்திலும் நீ உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்து கொண்டே இருப்பாயானால் எந்த நொடியிலும் நீ நினைத்ததை உன்னால் நிச்சயமாக மாற்றிவிட முடியும். நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் நீ விருப்பப்பட்ட சந்தோஷங்களையும் என்றும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். சந்தோஷம் என்றால் என்னவென்று கேட்கின்ற நிலை மாறி இந்த வாழ்க்கையில் நீ நினைப்பதுதான் உன்னுடைய சந்தோஷம் என்கின்ற நிலைக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை கொண்டு வந்து சேர்த்துவிடும். எல்லா நேரமும் நீ பட்ட கஷ்டங்கள் தான் உன்னுடைய நினைவிற்கு வருகின்றது. அதே நேரத்தில் நீ அனுபவித்த உன்னுடைய சந்தோஷங்கள் ஏன் உன் நினைவிற்கு வரவில்லை என்று ஒரு நொடியாவது நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? இதையெல்லாம் கடந்துவிட்டு நீ பெற துடிக்கின்ற உன்னுடைய மன மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதாவது தயாராக இருந்திருக்கிறாயா? அதையெல்லாம் நீ சரியாக செய்கின்ற பட்சத்தில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை நிச்சயமாக கொடுத்திருக்கும் அல்லவா?
உன்னை தேடி வருகின்ற அத்தனை நன்மைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திருக்கும் அல்லவா? அதனால் இனியாவது இதையெல்லாம் புரிந்து கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் நடக்காத காரியம் என்ற ஒன்று எதுவுமே இங்கு கிடையாது. நீ நினைத்தால் எல்லா மாற்றங்களையும் உன்னால் நிறைவாக கொண்டு வந்து சேர்க்க முடியும் இந்த வாழ்க்கையில். நீ நினைத்து விட்டால் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னால் நிறைவாக பெற்றுவிட முடியும். அதனால் நாளைய விடியல், பௌர்ணமியின் நில ஒளியின் விடியல், இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட உன்னுடைய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் பிரகாசமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்க போகின்றது. நீ நினைத்துவிட்ட மாற்றத்தையும் நீ எதிர்பார்க்கின்ற திருப்பத்தையும் இந்த வாழ்க்கை உன் கைகளில் சர்வ நிச்சயமாக ஒப்படைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். எல்லோருக்குமே வாழ்க்கையானது இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் சந்தோஷத்தை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு தானே நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. நாம் நினைத்த மாத்திரத்தில் என்றாவது நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வோம் என்று உனக்குள் இருக்கின்ற உன்னுடைய அந்த நம்பிக்கை உன்னை நல்ல வழிக்கு நிச்சயமாக அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாயானால் பல கஷ்டங்களுக்கு பிறகும் இந்த வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்பி இருக்க வேண்டும். நம்பிக்கை உனக்குள் பெரிதாக இல்லை. நீ நம்புகின்ற விஷயங்கள் எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை காயப்படுத்தி சென்று விடுகின்றது. அதனாலோ என்னவோ எதுவாக இருந்தாலும் அதில் உன்னுடைய கவனம் என்பது உனக்கு சற்று குறைவாகிவிட்டது. அம்மா வாக்கு கொடுத்தால் மட்டும்தான் அதை என்னவென்று நீ திரும்பி பார்க்கின்றாய். அம்மா நல்ல வார்த்தைகளை சொன்னால் மட்டும்தான் அது என்னவென்று யோசித்து பார்க்கிறாய் அல்லவா? அப்படியானால் இன்று நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கென்று செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ தெளிவில் கொண்டு உன்னுடைய வெற்றியை உறுதி செய்திட நீ நிச்சயமாக என் பின்னால் வர வேண்டும். வராகி சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எண்ணற்ற திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ உணரத் தொடங்கு.
ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர இழந்து விட்டோமோ என்று எண்ணி நீ கவலைப்பட்டது எல்லாம் முடிந்து விட்டது. இனிமேல் எல்லாவற்றையும் நீ தெளிவாக பெறுகிறாய் என்பது மட்டும்தான் உன் மனதில் நின்று கொண்டிருக்க போகிறது. உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையும் உயிர் பெற்று இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதுதான் உண்மை. நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களையும் கண்டு நீ எந்த அளவில் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை மெருகேற்றப் போகிறாய் என்பதில்தான் உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் உனக்கு நிறைந்திருக்கிறது. இனியாவது இதையெல்லாம் தாண்டி நான் வாழ்வேன் என்கின்ற நம்பிக்கை கொள். இதுவெல்லாம் ஒரு விஷயமே இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிட்ட நம்பிக்கையை நீ மற்றவர்களுக்கு கொடு. யாரும் வாழ்க்கையில் வேதனைப்படாமல் துன்பப்படாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நிறைவேற்ற முடியாது என்பதனை நீ மற்றவர்களுக்கு புரியவை. இதையெல்லாம் எதற்கு நீ செய்ய வேண்டும் தெரியுமா? என் பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில் நம்மை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு இடத்தில் நமக்கே தெரியாமல் நமக்கு ஒருவரின் உதவியை நிச்சயமாக பெற்று கொடுத்திருக்கும். அப்படி நாம் மற்றவர்களின் உதவியை பெற நினைக்கிறோமே தவிர அடுத்தவர்களுக்கு ஒரு பொழுதும் உதவி செய்ய நமக்கு மனம் வருவதில்லை. இந்த மனது நமக்கு வந்தால் மட்டும்தான் இனி எப்பொழுதும் நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது. நடக்காத விஷயங்கள் என்று இங்கு எதுவும் இல்லை. நீ நினைத்து விட்டால் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுத்திட நான் இருக்கிறேன் அல்லவா? தெளிவான சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்கித் தர உன் வராகி நான் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். உன்னோடு பயணிக்கின்ற உன் அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் நமக்கு நல்லதை கொடுக்கும் என்று நீ நம்பினாயானால் மட்டும்தான் நீ நிறைவான உண்மைகளை பெற முடியும். இல்லை, இதுவெல்லாம் நம்மால் எங்கு முடியும், இதுவெல்லாம் நமக்கு எங்கே நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ நினைத்து புலம்பிக் கொண்டே இருப்பாயானால் காலம் முழுவதுமே நீ எதிர்பார்க்கின்ற எதுவும் உன்னை வந்து சேராமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்.
என் பிள்ளையே, பௌர்ணமி நாளில் விடியும் வெற்றி பொழுது முதலில் உன்னுடைய மனதிற்குள் நிறைவை கொடுக்க வேண்டும். நாம் நினைத்ததையெல்லாம் நடத்துவோம் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் கொடுக்க வேண்டும். எந்த இக்கட்டான நிலையிலும் நான் ஆசைப்பட்ட விஷயத்தை என்னால் பெற முடியும் என்கின்ற ஒரு உணர்வை உனக்குள் கொடுக்க வேண்டும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை நீ பெறத்தானே போகின்றாய். இனி வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய வெற்றியை உறுதி செய்து உன்னுடைய தோல்விகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என் பிள்ளை நல்ல மாற்றத்தோடு நீ முன்னேறி வருவாய் என்பது என்னுடைய நம்பிக்கை. நான் நினைத்தது போல நீ மாறிவிட வேண்டும். நாம் ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களை நீ கொண்டு வந்துவிட வேண்டும். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செய்தாலும் அதை நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல் நீ நினைத்ததுதான் உன் வாழ்க்கை என்று வெற்றி நடை போடு. நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற அந்த தன்னம்பிக்கை உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். சர்வ நிச்சயமாக நீ வேண்டிய விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்வதை நீ புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட துன்பத்தில் நீ மீண்டு வந்தாய் என்று உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? எப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்தை நீ கடந்து வந்தாய் என்பது உனக்கு நினைவில் இருக்கின்றதா? நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பிரச்சனையை நீ தாண்டி வந்தாய். அந்த இடத்தில் உன்னை கண்டு உன் அம்மா நான் பெருமை கொண்டேன். என் பிள்ளைக்கு இத்தனை தைரியமும் இத்தனை துணிச்சலும் வந்து விட்டதை எண்ணி உன் அம்மா நான் மகிழ்ச்சி அடைந்தேன் அல்லவா? அதனால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற பொழுது எதற்கும் என் பிள்ளை சட்டென்று மனமுடைந்து விடாதே. எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று நீ தொலைத்து விட்டதாக நினைத்து வருத்தப்படாதே. உன்னால் முடியும். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களையும் நிச்சயமாக உன்னால் கண்டுகொள்ள முடியும். எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக நடக்கும். உன்னை போல ஒரு தைரியம் கொண்ட குழந்தையை உன் அம்மா எங்கும் கண்டதில்லை. உன்னை போல எதையும் சமாளிக்கின்ற திறமை கொண்ட ஒரு குழந்தையை உன் அம்மா சட்டென்று பார்த்து விடவும் இல்லை. ஆனால் இப்பொழுது பார்க்கின்றேன் உன்னுடைய ரூபத்தில். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைவதற்குரிய தகுதியை பெற்றிருக்கின்றாய். நீ நினைத்ததையெல்லாம் அடைவதற்குரிய தகுதியை நீ கொண்டிருக்கின்றாய். உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவுமே கிடையாது. இந்த வாழ்க்கை நீ கேட்ட நன்மைகளை எல்லாம் உனக்கு தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டு சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உன் வசமாக்கிக் கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ எப்பொழுதும் தயாராக இரு. பௌர்ணமியின் விடியல் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியின் விடியலாக நிச்சயமாக இருக்கும். நீ கேட்டதையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும். நீ கேட்காத பல நல்ல விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியின் அன்போடு என்றும் நல்ல நிலைக்கு செல்லப் போகிறாய் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வராகியின் அன்பு உன்னை உயர்வான இடத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பது எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் புரிதலில் இருக்கட்டும். நல்ல நேரம் வாய்த்து விட்டது என்பது உனக்கு புரிந்து விட்டது என்றால் இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையிலிருந்து நீ எந்த ஒரு தவறுகளையும் செய்துவிட மாட்டாய். இனி நடக்கப் போவது அத்தனையும் உனக்கு நன்மைக்குத்தான். இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை வாழ வைக்கத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றும் உன் அம்மா உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். இன்று இரவை நல்லபடியாக கடந்து வா. விடியலில் உனக்கான வாய்ப்பு காத்து கொண்டிருக்கின்றது. கடைசி கட்டத்தில் நான் உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்கிறேன். கடைசி நொடியில் மாறிய வாழ்க்கையும் உண்டு. கடைசி நொடியில் மாறிய ஆட்டங்களும் உண்டல்லவா? அதனால் என் பிள்ளைக்கு அதனை நான் சரியாக கொடுத்து விட வருகிறேன் என்பது நினைவில் இருக்கட்டும். நல்லதொரு நம்பிக்கையை கொண்டு இந்த வாழ்க்கையில் உன் வெற்றியை நீ உறுதி செய்துவிடு. என்றும் உனக்காக நான் இருக்கிறேன். என்றும் உனக்காக உன் அம்மா உன்னோடு பயணிக்கிறேன். எந்த நிலையிலும் நான் உன்னை விட்டு விலகப் போவதும் இல்லை. இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்காமல் செல்ல போவதும் இல்லை. நல்ல நேரம் உனக்கு வாய்க்கும். என்றும் இந்த நம்பிக்கை உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.